பேரே குறிப்பிட மாட்டாரு, ஏன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு அவரே அப்படியே சொன்னாரு,
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
நான் வந்து சும்மா அட்டகத்தி வச்சு சண்டை போட வரல, நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா வந்து வாருக்கு நிக்கிறேன்.
அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் புரியலையே. நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
நான் வந்து நிலாவை மடிச்சு பேக்கெட்ல வைப்பேன்னு சொல்ல வேண்டாம், இதுதான் பிராக்டிகல் ரியாலிட்டி. அவங்க சொன்னாங்க, செய்யல. ஆனா நான் அவ்வளோ சொல்லலை, இவ்வளோ சொல்றேன், கண்டிப்பா செய்யறேன்னு விஜய் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா இது ஓட் பேங்கா மாறாதா? மாறும். யார் வந்தாலும் வராட்டி நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அந்த KGF 2 dialogue தான் ஞாபகம். என் பின்னாடி 100 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு போர் ஜெயிக்க முடியும், 100 பேருக்கு மேலே நான் நிக்கிறேன்னும் போது உலகத்தையே ஜெயிக்கலாம்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
The last டைம்ல வந்து கேமையே சேஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல.
நீங்க கலைஞரோட திமுகவை பேசிட்டு இருக்கீங்க, அறிஞர் அண்ணாவோட திமுக பேசிட்டு இருக்கீங்க. இதையும் இன்னைக்கு விஜய் எதிர்த்து வர்றது வந்து ஸ்டாலினுடைய திமுக, எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக. நீங்க அவங்க பாஸ்ட்ல செஞ்சுட்டாங்கன்னு இப்பயும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறதே ஒரு அதீத பயமா நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி விஜய் டைரக்டாக பேசி முன்னாடி எல்லாமே நிறைய இடத்துல வந்து ஒன்னா பயணிச்சு, நீங்க என்ன சிறுமைப்படுத்தும் போது நான் சிறுமை அடைய மாட்டேன், அது உங்களுக்கு தான் சிறுமை அப்படின்றத.
பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். போன தடவை நம்ம பண்ண இன்டர்வியூ உங்களை நிறைய அடி வாங்கி கொடுத்ததா வந்து ட்விட்டர்லாம் பார்க்க முடிஞ்சது. எப்படி அடி, பலத்த அடியா இல்லை லேசான அடியா?
அடியெல்லாம் ஒன்றும் இல்லை. அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம விமர்சிக்கிறோம். அரசியலில் வந்து ஆரோக்கியமான கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் ரொம்ப முக்கியம். நான் அதை வந்து ஒரு பெரிய ஃபேன், அது இந்த மீம்க்கெலாம் நான் பெரிய ஃபேன். என்னெல்லாம் ஒரு ஆளாக மதித்து அந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெருமையாக எடுத்துக்கிறேன். ரெண்டாவது, இதெல்லாம் வந்து நான் ஆரோக்கியமாக தான் எடுத்துப்பேன். ஒரு படத்தில் நம்ம நாயகன் சொல்லியிருப்பார், ஒளி விழும்போது வலிக்குதுன்னு நினைக்கிற கல் எதுவும் சிலையாக முடியாது, கிரிட்டிசிசம் வரும்போது அதை பார்த்து பயப்படுற யாரும் நல்ல விமர்சகர் ஆகிட முடியாதுன்றதை நான் நம்புகிறேன். அதனால் என்னெல்லாம் ஒரு ஆளாக மதித்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது, என் உயரம் ரொம்ப குறைவு. ஒரு சின்ன இடத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுதோ அதில் இருக்க நியாயத்தை எந்த சார்பு இல்லாமல் பேச ட்ரை பண்ணுறோம். அதில் ஏதாவது தவறு தப்பு இருந்துன்னா கண்டிப்பாக திருத்திக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் என்றைக்குமே தயாராக இருக்கிறேன். அதில் இருந்து என்றைக்கும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி என் நிலைமையிலேருந்து என்ன நல்லதுன்னு தெரியுதோ, எது நேர்மையாக தெரியுதோ அதை காம்ப்ரமைஸ் இல்லாமல் பேச ட்ரை பண்ணுறேன். என்ன ஒரு ஆளாக மதித்ததுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. இப்போ விஜய் சார் பேசின அந்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். வழக்கமாக வந்து விஜய் சார் வந்து மாநாடுக்கு அப்புறம் பேசின எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப கூலாக வந்து பேசியிருப்பார். ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங்காக இருக்கட்டும், அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழா, அண்ட் கடந்த முறை வந்து ஒரு ஃபங்க்ஷன், அவங்க கட்சியினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் வந்து ரொம்ப கூலாக பேசியிருந்தார். பட் இன்னைக்கு பேசும்போது வந்து ஒரு ஆக்ரோஷம் வந்து அவருடைய பேச்சில் வந்து நல்லாவே தெரிஞ்சது.
மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தையொட்டி அவர் பேசி வெளியிட்ட அந்த வீடியோவில் திமுக அப்படிங்கிற கட்சியினுடைய நேமை வந்து ரொம்ப ஓப்பனாக மென்ஷன் பண்ணியிருந்தார். இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி பதவி ஏற்கும் போது அவரோட பேரை மென்ஷன் பண்ணி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி இப்போவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு பிரதமர் அவர்களுடைய பேரையும். இந்த பேரை மென்ஷன் பண்ணி சொன்னதுனால ஆப்போசிட்லேருந்து ஒரு சைலண்ட் அட்டாக் வரும்ல, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இனி வரும் நாட்கள்ல அப்படின்ட்டு வந்து புரிஞ்சுக்க முடியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதலாவதாக வந்து இந்த ஆக்ரோஷமான பேச்சோட காரணம் என்னவா இருக்கும்னா, தடைகள் நிறைய இருக்குதுன்றது அவரே சொல்றாரு. ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு இவ்வளோ தடை பண்ணுவீங்களா? நாங்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் வைக்கணும்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி எந்த இடத்துலையும் மண்டபம் கொடுக்காதீங்க, ஆஃபீஸ் கொடுக்காதீங்கன்னெலாம் இவ்வளோ அடிப்பீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிற ஆள் இல்லை, வளைஞ்சு போகிற முடிவில் வரலை, எதிர்த்து நிற்போம். நான் வந்து தலைவர், என்னுடைய பலம் தான் இந்த கட்சியோட பலம். KGF 2ல ஒரு அழகான டயலாக் இருக்கும். 100 பேர் எனக்கு பின்னாடி இருக்காங்கன்ற தைரியம் இருந்தால் ஒரு போரை ஜெயிக்கலாம், 100 பேருக்கு முன்னாடி நான் இருக்குன்ற தைரியம் வந்தால் தான் உலகத்தை ஜெயிக்கலாம். அந்த ஒரு ரெட்டாரிக்கான ஒரு தலைவராக விஜய் தன்னை முன்னிறுத்துறாரு. நீங்கள் வந்து தடுப்பீங்க அப்படின்னா நான் வந்து இன்னமும் காமெடிலாம் பண்ண மாட்டேன், இதுக்கு மேலே அடி தான், இந்த வேலை வேண்டாம், அரசியல் அரசியலாக பண்ணுங்க, நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணால் நான் அதை சகிச்சுக்கிட்டோ அப்படியே அனுசரிச்சுக்கிட்டோ போக மாட்டேன், எதிர்வினை ஆற்றுவேன், மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்ப்பன்றது தான் அந்த ஸ்பீச்சோட வெளிப்பாடாக இருந்துச்சு. பெயர் குறிப்பிடும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெயரே குறிப்பிட மாட்டாரு. ஏன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு அவரே அப்படியே சொன்னார், உங்களை தான் சொல்கிறேன், மாநில ஆட்சின்னு சொல்கிறேன், என்ன திமுகவை தான் சொல்ல முடியும், நான் என்ன அதிமுகவே மதிமுகவை சொல்ல போகிறேன்? மத்தின்னு சொல்கிறேன், நான் என்ன பிஎஸ்பியை சொல்ல முடியுமா, இல்லை ஆம் ஆத்மியை சொல்ல முடியுமா, காங்கிரஸ் சொல்ல முடியுமா? நான் சொல்றது பாஜகவை தான். இன்னும் உங்களுக்கு பேர் சொல்லணுமா, போ வச்சுக்கோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் modi அப்படின்னு அவங்க பேரை சொல்றதை நான் என்னவா பார்க்குறேன்னா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உதயநிதியோ கட்சியோட மற்ற மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்லை பாஜகன்னு எடுத்துக்கும் போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ யாரு கூடயும் தன்னை கம்பேர் பண்ணிக்கல. மீ வெர்சஸ் you, தலைவன் வெர்சஸ் தலைவன், நான் உங்களை எடுத்து தான் அரசியல் பண்ண வந்திருக்கேன், உங்களுக்கு சரிநிகர் சமமானவன் நான், என்னோட வாங்க பார்த்துக்கங்க, முடிஞ்சா ஜெயிச்சுட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுதான் அவங்க ரெண்டு பேரோட பேரை பர்டிகுலராக குறிப்பிடுறதோட காரணமா நான் பார்க்குறேன்.
இப்போ நான் சொன்னல சைலண்ட் அட்டாக் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த சைலண்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்னாடியே மண்டபம் கொடுக்கக்கூடாது, அவங்க வந்து சரியான இடத்துல வந்து ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது, மகாபலிபுரம் வரைக்கும் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்ட்டு. இந்த சைலண்ட் அட்டாக் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்குமோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி?
இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவார், எதிர்கட்சி அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. இப்போ அதே தான் நான் கேட்குறேன், ஆளுங்கட்சி வந்து அராஜகமோ இல்லை வந்து அதிகாரமோ காட்டாம அவியலா பண்ணும், காட்ட தான் செய்வாங்க. இதை காட்ட தான் போறாங்கன்றது விஜய்க்கு தெரியாமலாம் இல்லை. இது வரும், இன்னும் எவ்வளோ பெருசாக வேணா வரும், நான் நிற்கிறேன், உங்க கூட நான் நிற்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த கட்சியை அனௌன்ஸ் பண்றாரு. இல்லாட்டி வந்து அவருக்கு 1000 வழி இருக்கு அரசியலுக்குள்ள பிரவேசம் பண்றதுக்கு. இந்த எதிர்ப்பெல்லாம் வரும்னு தெரிஞ்சு அதோட ப்ரிப்பேர்ட்னஸோட உள்ள வந்திருக்காரு. எவ்வளோ பெரிய அட்டாக் வந்தாலும் தாங்குவாங்க, என்னுடைய நம்பிக்கை அது. ரெண்டாவது வந்து அட்டாக் வரமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். இன்னும் நாள் ஆக ஆக அரசியல் களம் சூடு பிடிக்க பிடிக்க விஜய் களத்துக்கு வரப்போறாரு, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னா இதுல வந்து இது ஒரு பெரிய டிடிஎஸ் ப்ராசஸ். ஒவ்வொரு ஜூரிஸ்டிக்ஷன்ல ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் பர்மிஷன் வாங்கணும், ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ரோட்ல பயணிக்க போற ஒவ்வொரு வண்டிக்கும் பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கும்.
கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்களான்றதான் கேள்வி. இப்போ வந்து ஒரு பரந்தூர் போகும்போதே எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு, பப்ளிக் வெளியில மீட் பண்ண முடியாம ஒரு மண்டபத்துக்குள்ள மீட் பண்ற மாதிரிலாம் ஆச்சு. ஸோ இது எல்லாத்தையும் அவர் தாண்டணும். சோதனையை தாண்டினாதான் சாதனைன்னு விவேக் ஒரு படத்துல கலைஞர் வயசுல மிமிக்ரி பண்ணுவார். அந்த மாதிரி இந்த சோதனைகள் எல்லாம் தாண்டும் போது தான் அது சாதனையா மாறும்.
ஓகே. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தல் நேரத்துல வந்து ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. கண்டிப்பா திமுக தான் ஜெயிக்க போகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எதுக்கு தேர்தல் அறிக்கையில வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்டேஷனை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அதுதான் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பாதகமான ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜய் அவர்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ பேசும்போது வந்து பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுப்போம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. போராட்டங்கள் அனைத்துக்கும் வந்து துணை நிற்போம், முக்கியமாக வந்து லா அண்ட் ஆர்டர் அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கட்டுக்கோப்பாக வைப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எத்தனை முறை ஆட்சியில் திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கே சவாலா இருக்கு. இப்போ இது மாதிரி பேசி இவர் இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பேச்சை எடுத்துக்கலாமா, இல்ல மக்கள்கிட்ட நம்ம உண்மையாவே வந்து துணை நிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பேச்சை எடுத்துக்கலாமா, எப்படி?
முதல் விஷயம் வந்து இது கொஞ்சம் பெரிய கேள்வி. திமுக 2021 அவங்க தான் ஆட்சிக்கு வர போறாங்கன்ற நிலைமையிலலாம் இல்லை. They were desperate. என்னவும் பண்ணலாம், இந்த வாட்டி ஆட்சியை பிடிச்சே ஆகணும். இத்தனை வாட்டி ஜெயலலிதா கிட்ட தோத்துருக்கோம், இந்த வாட்டி எடப்பாடி பழனிசாமி கிட்ட தோத்தா நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியில தே வேர் டெஸ்பரேட். 10 வருஷம் ஆட்சி இல்லாம ஒரு காலகட்டம். எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல நிறைய ஃபால்ஸ் ப்ராமிசஸா நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளா போனது தான் இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய பலதரப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய டெட்லாக், கிரிட்லாக்ல அவங்க மாட்டிட்டு இருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் ஒரு தலைவர், ஒரு அரசியலா ரொம்ப பொலிட்டிக்கலா ஸ்மார்ட்டா இருக்கிறாருன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமே இந்த பாயிண்ட் தான். ஜாக்டோ ஜியோ பொறுத்த வரைக்கும் போராட்டத்தை காரணமே திமுக முதல்வர் தான். ஏன்னா தப்பான தவறான வாக்குறுதிகள் கொடுத்துறீங்கன்னு சொல்றாரு. அந்த வாக்குறுதிகள் சரி நிறைவேத்துங்கன்னு எங்க சொன்னாரு?
நீங்க வாக்குறுதிகள் கொடுத்ததின் காரணமாக தான் போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்திற்கு என்னுடைய ஆதரவு உண்டு, கூட நிக்கிறேன். ஏன்னா நீ போராடுறது நியாயம், அவங்க சொன்னாங்க தரல, ஆனா நீங்க கேட்கறது நியாயம், நான் வந்தா கொடுப்பேன்னு எப்ப சொன்னாரு? இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. நான் அந்த ஸ்பீச்சை ரொம்ப கிளியரா கேட்டேன். அந்த போராட்டங்கள் அனைத்திற்கும் நான் துணை நிற்பேன். ஏன்னா இவங்க ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்துட்டாங்க, டெஸ்பரேட்டா இருந்தாங்க. நான் அந்த போராட்ட களத்திற்கு துணை நிற்கிறேன், மக்களுக்கு துணை நிற்கிறேன். ஆனா நான் நீங்க வாக்குறுதியெல்லாம் சரி, நான் அதை கொடுப்பேன்னு அவர் இன்னும் சொல்லவே இல்லை. தவெக ஆட்சிக்கு வந்தா நான் கொடுக்குறேன்னு அவர் எங்க சொன்னாரு? போராட்டத்துக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார். மூணாவது, எலெக்ஷன்ல ஓட் கேன்வாஸை பொறுத்த வரைக்கும் பல்கா ஓட்ஸை வந்து கேபிட்டலைஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோ ஸ்கேலில் இருக்கும், இன்னொன்று மைக்ரோ ஸ்கேலில் இருக்கும். இந்த மேக்ரோ ஸ்கேலில் இருக்கிறது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சி, இப்போ ஒரு மதிமுக ஒரு விசிகா கூட கூட்டணி போறாருன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், அதை அப்படியே உள்ள இழுத்து போடுறது. இது மேக்ரோ கேபிட்டலைசேஷன். மைக்ரோ கேபிட்டலைசேஷன்னா என்னன்னா, அரசு ஊழியர்கள், அரசு போக்குவரத்து கழகம், செவிலியர், ஆட்டோ டிரைவர், தொழிற்சங்கம், நடிகர்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு பாக்கெட்ஸ் இருக்கும் பாருங்க, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க்ஸ் இருக்கும். இந்த ஓட் பேங்க்ஸை பர்டிகுலரா உள்ள போய் கேபிட்டலைஸ் பண்றது. இப்போ விஜய் ஆதரவு தெரிவிக்கிறாரா? இந்த மாதிரியான போராட்ட காலத்துல இருக்கக்கூடியவர்கள் போய் விஜயை சந்திக்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுப்பாங்களா? எடுக்கும்போது விஜய் அவங்கள டைரக்டா டீல் பண்ண வழி கிடைக்குமா? அடுத்த 10 மாசத்துல எலெக்ஷனா இவங்க இறங்கி வேலை பார்ப்பாங்களா? டேரக்டா ஒரு புரிந்துணர்வுக்கு வரலாமா? நான் வந்து நிலாவை மடிச்சு பேக்கெட்ல வைப்பேன்னு சொல்ல வேண்டாம். இதுதான் பிராக்டிகல் ரியாலிட்டி. அவங்க சொன்னாங்க, செய்யல. ஆனா நான் அவ்வளோ சொல்லலை, இவ்வளோ சொல்றேன், கண்டிப்பா செய்யறேன்னு விஜய் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா இது ஓட் பேங்கா மாறாதா? மாறும். இதைத்தான் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டா விஜய் ஹேண்டில் பண்றாரு. அண்ட் ஆக்சுவலி நான் விஜயை கண்டு இன்னைக்கு வியக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம நினைச்சோம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வராங்க, இவங்க வராங்க, அவங்க வராங்கன்னு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, men may come men may go, I go on forever. அவர் தன்னை சொல்றாரு, நான் நிக்க போறேன், யார் வந்தாலும் வராட்டி நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அந்த KGF 2 dialogue தான் ஞாபகம் வருது.
என்ன டைலாக்?
அதான் சொன்னேனே, படை 100 பேர் இருக்கும்போது என் பின்னாடி 100 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு போர் ஜெயிக்க முடியும்.
100 பேர்.
100 பேருக்கு மேலே நான் நிக்கிறேன்னும் போது உலகத்தையே ஜெயிக்கலாம்.
ஓகே, இந்த விஷயத்துலேருந்து நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாமா? அப்போ வந்து டிவிகே கூட வரக்கூடிய கட்சிகளுக்கு தான், கட்சிகளை வச்சுட்டு தான் தேர்தலை சந்திப்பாங்களே தவிர டிவிகே இன்னொரு கட்சியோட போய் சேராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த விஷயங்கள் மூலியமா தெளிவா புரிஞ்சுக்கலாமா?
ஏன் இந்த விஷயங்களை வச்சு புரிஞ்சுக்கணும்? ஓப்பனா சொல்றாரு, எனக்கு இந்த வருஷம் எலெக்ஷன் 2026 it is going to be DMK versus TVK அப்படின்னு ஒரே ஷாட்டா அடிச்சிட்டாரு. Which means யாரா இருந்தாலும் இங்க வர்றதுன்னா வா, இல்லையா நீ புறம் தள்ளப்படுவாய்னு விஜய் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ரெட்டாரிக்கலான ஸ்டாண்டு. இதுதான் நடக்கும். இல்லப்பா அஇஅதிமுக, நாம் தமிழர், பாஜகலாம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவாங்க நான் சொல்லலை. ஆனா அவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ண நான் வந்திருக்கேன்.
நான் வந்து சும்மா அட்டகத்தி வச்சு சண்டை போட வரல, நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து வாருக்கு நிற்கிறேன். அப்போ எனக்கும் உனக்கு என்ன அப்படின்னு நான் எதிரி உங்களை தான் கார்னர் பண்ணுவேன், உங்களை தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன், இவங்களை எல்லாரையும் பார்த்துக்கிட்டு என்னுடைய அட்டாக்கை வந்து நான் செதற விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு லைட்டு நார்மலாக ஒரு டியூப்லைட் இருந்தால் அது பரவலாக இருக்கும்போது வெளிச்சம் கொடுக்கும். அதே நீங்கள் ஒரு இடத்துல குவிச்சிங்கன்னா தான் அது லேசர் அறுக்கவும் செய்யும். என்னுடைய ஃபோக்கஸை நான் குவிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, இப்போ aadhav arjuna அவர்கள் வந்து மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு டேர்மை வந்து ஓப்பன் பண்ணி விட்டார். அதாவது பேசும்போது ஒரு ஃபார்ம் பண்ணி விட்டாரு. அது இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து 2-3 தடவை அவர் பேசும்போது கூட அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தினாரு. இதுல aadhav arjuna பேசும்போது ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா பயன்படுத்தியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, எப்படி மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி திமுக கூட கூட்டணி வச்சு இப்ப அந்த ஒரு கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருதோ, அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்ப விசிகாவுக்கும் திமுக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. இது எப்படி எடுத்துக்கிறது? விசிகா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாமா, இல்ல கூட்டணிக்கு உண்டான இழுப்புக்கு உண்டான ஒரு பேச்சா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பொலிட்டிக்கலி ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு பேச்சு தான். ஏன்னா அவங்க வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லும்போது அதே காலகட்டத்தில் விசிக ஆட்சி அதிகார பங்கு வேணும்னு திமுக கிட்ட டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனா அது திருமா அவர்கள் வந்து ஓப்பனா சொல்லல.
அந்த டாபிக் ஆமா, இல்லை நான் விசிகான்னு தான் சொன்னேன். விசிகால இருக்கும்போது aadhav arjuna சொன்னாரு, தாவேக்காவுடைய கொள்கை திருவிழால விஜய் சொல்றாரு. அப்போ வந்து இவரும் அதை சொல்லும்போது விசிகாவை இவர் வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு இவன் நம்மளா பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு அவர் மதிமுக பத்தி ப்ரிசைஸா சொல்லும்போது ஏன் வெறும் விசிகாவை மட்டும் நான் டார்கெட் பண்ணணும், நான் திமுக கூட்டணி பை அண்ட் லார்ஜ் வந்து டார்கெட் பண்றேன். யார் யார் இருக்கீங்க? விசிகா ஓகே ரெடி பேசியாச்சு, மதிமுக இதை பேச ஆரம்பிச்சிருவோம், அடுத்து ரெண்டு கம்யூனிஸ்ட் பேசிடுவோம், நாலாவது காங்கிரஸ். எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி விஜய் டைரக்டாக பேசி முன்னாடி எல்லாமே நிறைய இடத்துல வந்து ஒன்னா பயணிச்சு அவங்க ஐ மீன் அவங்க வந்து இப்போ கருத்து பரிமாற்றம் பண்ணி பார்த்துருக்கேன். அங்கேயும் ஒரு அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்னா கூட்டணி உடையுது, அவங்க வந்து தவெக கூட சேர்றாங்கன்றது ரெண்டாவது.
இல்ல, ஆதவ் பேசும்போது கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவை வீழ்த்த இல்ல தமிழ்நாட்டுக்கு தேவை இந்த பக்கம் வந்து விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாருமே தேவை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருந்தாரு.
அதாவது இவங்க எல்லாரும் சேர்ந்தாதான் வீழ்த்த முடியும் திமுகன்னு சொல்றாரா?
தேவை தமிழ்நாட்டுக்கு தேவை, அவங்க வந்து புறம் தள்ளக்கூடிய ஒரு கட்சிகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
ஓ, இவங்களோட இம்பார்ட்டன்ஸ் aadhav arjuna முன்னிலை. எனக்கு அதுலலாம் மாற்று கருத்து இல்லை, நான் இவங்க யாரையுமே குறைச்சி மதிப்பிடலை. நான் என்ன சொல்றேன்னா இது வந்து ஒரு டபுள் ஃபேசட் அட்டாக் ப்ரோ. எப்பயுமே எந்த ஒரு ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபுட்பால் எடுத்துக்கோங்களேன், டிஃபென்ஸும் விளையாடணும் அஃபென்ஸும் விளையாடணும். டிஃபென்ஸ்ன்றது என்னது? அவங்க தாக்குதல் பண்ண வரும்போது நம்ம அதை வந்து சரி கட்டணும், சமாளிக்கணும். ஒரு கபடியில் ரைடர் வர்றாருன்னா அவரை கேட்ச போடணும். அஃபென்ஸ்னா நம்ம இங்கேருந்து போய் ரைடு பாடி ரெண்டு பேரை அவுட் பண்ணிட்டு வரணும். இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் என்னன்னா, எங்களை நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோம், தலைவர் நான் இருக்கிறேன், ஒண்ணுமே ஆகாது, எதிர்ப்போறோம், நம்ம மீறுறோம், ஜெயிக்கிறோன்றது டிஃபென்சிவா கோட்டையை கட்டுறது.
அஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜினா உள்ள போய் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வர்றது. திமுக நீங்க இருக்கீங்களா, நாங்க உள்ள வரோம், விசிகா அவுட்டு. விசிகா இல்ல நான் அவுட் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது ரெஃப்ரி சொல்லட்டும், நான் அவுட்டுன்னு தான் சொல்லுவேன். இப்போ மதிமுக. ஸோ ஒன்னொன்னா இவர் அஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியில் பேசிட்டு இருக்காரு. ஸோ இவர் உள்ள போய் பார்க்கும்போது இப்போ திமுக திரும்ப அங்கே ஒரு ரக்கஸ் கிரியேட் ஆகலாம். அந்த ரக்கஸ் கிரியேட் ஆகும்போது மதிமுக அடுத்து எக்ஸ்ட்ரா 2 சீட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இப்போ விசிகாவோட ஸ்டாண்டை பலப்படுத்தி இருக்கிறா. இந்த ஒரு வருஷத்துடைய விசிகாவோட ஸ்டாண்டோ, ஆதவர்ஜுனோட நிலைப்பாடோ, தவெகவோட பேச்சுக்களோ விசிகா முன்னாடி இருந்ததை விட தன்னோட கூட்டணிக்காக எக்ஸ்ட்ரா டிமாண்ட் பண்ணக்கூடிய நிலைக்கு வந்திருக்காங்களா? அடுத்து மதிமுக அதை பண்றாங்க. ஸோ இதை பண்ணும்போது என்ன ஆகும், திமுகவோட மொத்த அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸே மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த கோட்டையை சின்ன சின்னதா ஓட்டைகள் போட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். ஸோ டிஃபென்சிவ் அண்ட் அஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியா பாக்குறேன்.
ஓகே, டிஃபென்சிவ் அஃபென்சிவ் அப்படிங்கிறது ஓகே. பட் வந்து என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசும்போது அவரோட பேச்சில் எல்லாமே வந்து ஆக்ரோஷம் அப்படிங்கிறது எல்லாமே இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அந்த ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தான் வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்குது. ஆனால் இந்த பக்கம் டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இந்த லாஸ்ட் டைமில் வந்து கேமையே சேஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, அது இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அதை எந்த அளவுக்கு விஜய் வந்து உடைப்பாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குல்ல, அது எப்படி?
இல்லை, நம்ம ரொம்ப பெருசா பயப்படுறோமோ, அவங்க அதை பண்ணிடுவாங்களோ, நிஜமாவே பண்ணிடுவாங்களான்றது தெளிவே இல்லாம நம்மளாம் அவங்க பண்ணிடுவாங்களா பண்ணிடுவாங்களான்னு நினைச்சு யோசிக்கிறோமோ, ரொம்ப பயப்படுறோமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து திமுக நீங்க சொல்லக்கூடிய அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு கோல் அடிச்சு மேட்சை சமன் செய்யறது, அந்த செஞ்சது யாரு?
இல்லை, இது வரைக்கும் அப்படித்தானே நடந்திருக்கு.
கலைஞர். நீங்க கலைஞரோட திமுகவை பேசிட்டு இருக்கீங்க, அறிஞர் அண்ணாவோட திமுக பேசிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஜய் எதிர்க்கக்கூடியது ஆமா.
ஜெயலலிதா அம்மையாரோட ஏடிஎம்கேவும் பேசியிருக்கோம்.
இப்ப திரும்ப யாருக்கு யாரு இப்போ நீங்க, நான் திரும்ப சொல்றேன், கலைஞரோட திமுக, அண்ணா அறிஞர் அண்ணா திமுக, ஜெயலலிதாவோட அதிமுக, எம்ஜிஆரோட அதிமுக, இதையும் இன்னைக்கு விஜய் எதிர்த்து வர்றது வந்து ஸ்டாலினுடைய திமுக, எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக. நீங்க அவங்க பாஸ்ட்ல செஞ்சுட்டாங்கன்னு இப்பயும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறதே ஒரு அதீத பயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸா உருவாகிட்டேன், நான் பிரைமரி ஃபோர்ஸ் ஃபார் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்னு சொல்றாருன்னா ஒன்றும் கண்ணை மூடிக்கிட்டு எந்த தன்னோட இவ்வளவு பெரிய கரியரை தூக்கி போட்டு வந்து இப்படி பேசணும்னா அவ்வளவுலாம் யாரும் வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸா ஒரு காரணம் இல்லாமல் இர்ரேஷனலாக பேச மாட்டாங்க. ஸோ அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. இவங்க அப்படி எதுவும் பண்ணுவாங்களான்றதெல்லாம் கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியாது. அப்படியே பண்ணுவாங்கன்னா அதை தவெக ஃபேஸ் பண்ணணும், அதை ஓவர்டேக் பண்ணாதான் ஆட்சி.
எவன் வேணாலும் நேற்று கட்சி ஆரம்பிச்ச எவன் வேணாலும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வந்து ட்ரை பண்றீங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். இது வந்து கோபத்தின் வெளிப்பாடுக்கு உண்டான ஒரு பேச்சா, இல்லை நீங்க என்ன அப்படி பேசிட்டீங்க நான் உங்களுக்கு இப்போ பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான பேச்சா?
அந்த வார்த்தையை தனியா பார்க்காதீங்க. அவர்களே அவர்களேன்னு கூட ஒரு அழுத்த அழுத்தினார் பாருங்க. என்ன நீ கொடுக்குறியோ அதுதான் நான் உனக்கு திரும்ப கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, என்கிட்ட என்ன இருக்கோ நான் அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜெர்மன்ல வந்து அந்த பெர்லின் வால் கட்டின போது ஒரு பக்கம் இருந்தவங்க கோவத்துல இன்னொரு பக்கம் குப்பைகளை தூக்கி போட்டாங்களாம். அவங்க பதிலுக்கு வந்து குப்பைகளை போடாம பிரெட்டு ஜாம்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்களாம். அப்ப என்ன சொல்லுச்சுன்னா, உங்ககிட்ட இருக்கிறத நீ போட்ட, என்கிட்ட இருக்கிறத நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த விஷயமே நல்லிஃபை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன, நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர், இங்க பொது வெளியில வந்திருக்கும் போது இந்த தமிழகத்துல இப்படி வந்து ஒரு அவன் இவனு பேசுவீங்களா? பேசிக்கோ, நான் வந்து உங்களை அவர்களே அவர்களேன்னு அழுத்தி தான் சொல்லுவேன். ரெண்டாவது, நீங்க என்ன சிறுமைப்படுத்தும் போது நான் சிறுமை அடைய மாட்டேன், அது உங்களுக்கு தான் சிறுமை அப்படின்றத என்ன நீங்க சொன்னதை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அப்படி அண்டர்லைன் பண்ணி காட்டுறாரு. அதுதான் அதோட வெளிப்பாடு தான்.
பல விஷயங்கள் சூடா நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியா விவாதிப்போம். இப்போ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.